எனக்கு அந்த வருஷம் நஷ்டம் வந்து அஞ்சு லட்ச ரூபா எனக்கு நஷ்டம் வந்து.
தஞ்சாவூர் நுகர்வோர் நீதிமன்றம் ஜூலை முப்பத்தி ஒன்றாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் வருடம் இன்று அதிரடியான தீர்ப்பு ஒன்றை வழங்கியுள்ளது. அதாவது சென்னை அண்ணா நகரில் உள்ள நியூ இந்தியா இன்சூரன்ஸ் கம்பெனியின் பொது மேலாளரை கைது செய்ய உத்தரவு பிறப்பித்துள்ளது. இது பற்றிய விபரத்தை அறிவோம். தஞ்சை மாவட்டம் திருவிடைமருதூர் வட்டம் வேப்பத்தூர் கிராமத்தைச் சேர்ந்தவர் விவசாயி வரதராஜன். இவர் தான் தொடர்ந்த வழக்கில் சென்னை அண்ணா சாலையில் உள்ள New India Insurance Company Limited பொது மேலாளருக்கு பிடிவாரண்டு உத்தரவு நீதிமன்றம் பிறப்பித்துள்ளது. இது குறித்து விவசாயி வரதராஜன் ஃப்ரீடம் நியூஸுக்கு தெரிவித்ததாவது. மேலும் சிறப்பு பேட்டியும் அளித்தார்.
எனக்கு அந்த வருஷம் நஷ்டம் வந்து அஞ்சு லட்ச ரூபா எனக்கு நஷ்டம் வந்து.
இப்போ இழப்பீடு எவ்வளோ கொடுத்துருக்காங்க?
இழப்பீடு வந்து ரெண்டு லட்சத்தி சொச்ச ரூபா.
மேலும் விவசாயி வரதராஜன் கூறுகையில், கடந்த ஐந்து வருடமாக நீதிமன்றத்தில் போராடியதன் விளைவாக இந்த வெற்றி கிடைத்ததாகவும், இந்த வெற்றிக்கு அடித்தளமாக இருந்தவர் காவிரி பாசன விவசாயிகள் பாதுகாப்பு சங்கமும் அதன் தலைவர் பசுமைக்காக நீதிக்காக போராடி வரும் திரு சுந்தர விமல்நாதன் அவரையே இந்த பெருமையை சாரும் என்றார். விவசாயிகள் தானே ஏமாற்றி விடலாம் என்று நினைத்த சென்னை இன்சூரன்ஸ் கம்பெனிக்கு இது ஒரு சவுக்கடி என்கின்றனர் விவசாயிகள். இதில் சிறப்பு என்னவென்றால், வழக்கறிஞரே இல்லாமல் நெஞ்சுரிய நெஞ்சுறுதியோடு தனி ஒருவராக போராடி அறுபத்து வயது அறுபத்தி ஐந்து வயது மதிக்கத்தக்க விவசாயி வரதராஜன் தனது நியாயத்தை நீதிமன்றத்தில் எடுத்துரைத்து வாதாடி வெற்றி பெற்றுள்ளார்.
விஷயம் இதுதான். இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு தனக்கு சொந்தமான நிலத்தில் வரதராஜன் பயிர் செய்து இன்சூரன்ஸை உரிய பணம் செலுத்தி ரசீது பெற்றுள்ளார். அப்போது வறட்சி காரணமாக விவசாயம் பாதித்துள்ளது. எனவே இன்சூரன்ஸ் தொகையை வேண்டி விண்ணப்பித்துள்ளார். ஆனால் இன்சூரன்ஸ் கம்பெனி பணத்தை வழங்காமல் இழுத்தடித்துள்ளது. இதையடுத்து விவசாயி வரதராஜன் தஞ்சை நுகர்வோர் நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்துள்ளார். வழக்கை விசாரித்த நீதிமன்றம் வட்டியுடன் உரிய இழப்பீட்டை விவசாயி வரதராஜனுக்கு வழங்க உத்தரவிட்டுள்ளது. நீதிமன்ற தீர்ப்புக்கு பிறகும் இந்த உரிய இழப்பீட்டை இன்சூரன்ஸ் கம்பெனி விவசாயி வரதராஜுக்கு வழங்காமல் இழுத்தடித்துள்ளது. இதையடுத்து மேல்முறையீடு செய்துள்ளார் விவசாயி வரதராஜன். இதை விசாரித்த தஞ்சை நுகர்வோர் நீதிமன்றம் உரிய இழப்பீடு வழங்காத இன்சூரன்ஸ் கம்பெனி பொது மேலாளருக்கு பிடிவாரண்ட் பிறப்பிக்கப்பட்டு அவரை கைது செய்ய உத்தரவிட்டுள்ளது.